ஹல்லேலூயா. கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பிரான்ஸ் ஜீசஸ் காட் டிவி யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றது. கடந்த நாட்களில் இருபத்தி நான்காம் ஆண்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே கர்த்தர் எங்களை கிருபையாய் நடத்தினார். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய கிருபை. அந்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே எங்களை தேவன் கொண்டு வைத்திருக்கின்றார். ஆகவே இந்த புது வருடத்திலே தேவனுடைய வார்த்தையை நாங்கள் கேட்கப் போகின்றோம். சென்ற ஒரு சில மாதங்களாக நாங்கள் தொலைக்காட்சி மூலமாக செய்திகளை கொடுப்பதற்கு முடியாத சில தடங்கல்கள் ஏற்பட்டது. ஆனால் இந்த ஆண்டில் இந்த மாதத்திலிருந்து மீண்டுமாக இந்த தொலைக்காட்சி ஆரம்பமாக இருக்கின்றது. கர்த்தரே அதனை நடத்தி வைப்பார். ஆகவே இந்த நாளிலே கூடியிருக்கிற யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் புதிய வருட நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நாங்கள் இந்த புது வருடத்திலே ஒரு வார்த்தைக்கு நேராக கடந்து செல்ல போகின்றோம். நாங்கள் வாக்குத்தத்தங்களை ஆண்டுகளிலே எடுக்கின்றோம். ஆண்டின் முதல் நாளிலே வாக்குத்தத்தங்கள் எடுக்கிறோம். சில இடங்களில் மாதத்திலும் எடுக்கிறார்கள். ஆனால் அநேகமாக புதிய வருடத்தில் புதிய நாளிலே வாக்குத்தத்தங்களை எடுப்பது எல்லோருக்கும் அது ஒரு பிரயோஜனமாக இருக்கத்தக்கதாக அமைகிறது. ஆனாலும் வாக்குத்தத்தங்கள் எடுக்கிறோம். அந்த வாக்குத்தத்தங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற நாங்கள் சில காரியங்களை அர்ப்பணிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சில காரியங்கள் நிறைவேற, வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே முதலாவது நாங்கள் எடுத்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கை நிறைவேற நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த வாக்குத்தத்தங்கள் ஒரு கிளி ஜோசியமோ ஒரு சோதிடமோ அல்ல. ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை எங்கள் வாழ்க்கையிலே செயலாற்றுவதற்கு, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நாங்கள் என்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை குறித்து வார்த்தையினூடாக நாங்கள் பார்க்க போகிறோம். வார்த்தைக்கு ஆதாரமாக எடுத்து தியானிக்க போகிறோம். ரோமரின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
ஆமென், அல்லேலூயா. இந்த வசனத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். தேவன் வாக்கு பண்ணதினை நிறைவேற்ற வல்லவராயிருக்கின்றார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவன் ஆனான். இது யாரை குறித்து என்று உங்களுக்கு தெரியும். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு கொடுக்கின்றார். எழுபத்தைந்து வயது நிரம்பிய வேளையிலே வாக்கு கொடுப்பதாக ஆராய்ச்சியில் சொல்லப்படுகின்றது. ஆபிரகாமுக்கு எழுபத்தைந்து வயதிலே வாக்கு கொடுக்கின்றார். எவ்விதமாக? உன் மூலமாய் சந்ததி கட்டப்படும். அப்ப வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அதுக்கு முன்னதாக கடற்கரை மணலை எண்ணிப்பார், வானத்தின் நட்சத்திரங்களை எண்ணிப்பார், இதைவிட உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன். அவ்விதமாக சொல்லப்பட்ட வாக்கு என்னடா, நாங்கள் இன்றைக்கு அவருடைய சந்ததியாக இருக்கின்றோம், ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கின்றோம். இந்த வாக்கு கொடுத்து இன்னும் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், உன் மூலமாக ஒரு சந்ததி கட்டப்படும். இப்போது எழுபத்தைந்து வயது நிரம்பிய வேளையிலே அவர்களுக்கு பிள்ளை இல்லை, சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் பிள்ளை இல்லை. அப்ப அங்கே வாக்கை கொடுக்கின்றார். ஆனால் சாராள் சிறியொரு அவிசுவாசத்தோடு இருக்கிறார். இருந்தும் அங்கே ஆபிரகாம் சொல்லுகிறான் பாருங்க, அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. பத்தொன்பதாம் வசனம், நாலாம் அதிகாரம், ரோமர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதா உள்ளவனாய் இருக்கும் போது தன் சரீரம் செத்து போனையும் சாராளுடைய கற்பம் செத்து போனையும் எண்ணாதிருந்தான். பாருங்க, தேவன் என்ன சொல்கிறார்? எழுபத்தைந்து வயதை நிரம்பிய வழியில் வாக்கு கொடுக்க இங்கே நூறு வயதாகுது. இந்த நூறு வயதிலேயே அவன் என்ன செய்கிறான் என்றால், சாராளுடைய கற்பம் செத்து போய்த்து இவனும் பலவீனமாயிருக்கிறான் என்று அவன் நினைக்கவில்லை. ஏன் நினைக்கவில்லை என்றால், கர்த்தர் வாக்கு கொடுத்தவர், அந்த வாக்கு மாறாத வார்த்தை. ஆகவே அருமையான தேவஜனங்களே, இன்றைக்கு நாங்கள் சபைகளிலே வந்து வாக்கு தத்தங்களை எடுக்கிறோம். எடுத்தவுடனே அந்த ஆண்டிலே நிறைவேற வேண்டும் என்று நாங்கள் நினைக்க கூடாது. சில வேளைகளில் நடக்கலாம், சில வேளைகளில் நடக்காமல் விடலாம். ஆனாலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சித்தத்துக்கு நாங்கள் காத்திருக்க வேண்டும்.
அவ்விதமாக காத்திருந்து என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய வாக்குத்தத்தத்தில் வெற்றி சிறக்க வேண்டும். அது எங்களுக்கு தான் வாக்குத்தத்தம் நிறைவேற எங்களுக்குள்ளதான் இருக்கிறது. அங்கே பாருங்க, இருபத்தி ஓராம் வசனத்திலே பார்த்தோம், தேவன் வாக்கு பண்ணதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார்னு முழு நிச்சயமாய் நம்பினான். அப்ப எங்களுக்கு வாக்குத்தத்தங்களை எடுக்கிற எங்களுக்கு முதலாவது தேவையானது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் வரும். கர்த்தரை நம்பியுள்ளவர்களுக்கு தான் நம்பிக்கை வரும். அப்ப ஆபிரகாம் என்ன செய்தான்? ஆபிரகாமுக்கு எழுபத்தி ஐந்து வயதில் வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுவது, தொண்ணூறு நூறு நூறு வயதாகிவிட்டது. தொண்ணூத்தி ஒன்பது நிறை வயது நிறைவிலே அங்கே ஆபிரகாமுக்கு பிள்ளையை கொடுக்கிறார். அவன்தான் ஈசாக்கு. ஆகவே இன்றைக்கு அருமையான தேவ ஜனங்களே, நாங்கள் வாக்குத்தத்தங்களை குறித்து அபிவிசியாமல் அவிசுவாசமாய் இருக்கக்கூடாது. கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை எடுப்பதற்கு மாத்திரம் சபைகளுக்கு வருவார்கள். எப்போது முதல் ஆண்டு வருகிறதோ அந்த முதல் தேதியிலே மாத்திரம் வந்து வாக்குத்தத்தத்தை பெறுவதற்கு வருகிறார்கள். அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதமே கிடைக்காது. வாக்குத்தத்தத்துக்கு மாத்திரம் அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்காது. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து சிலர் சபை கூடி வருவதை விட்டு விடுவது போல் நாமும் விட்டு விடாதபடிக்கு தேவனுடைய பரிசுத்த நாளை எப்பொழுதெல்லாம் ஆராதிக்கிறோமோ அவர்கள்தான் தேவனுடைய பிள்ளைகள். அவர்கள்தான் தேவனை நம்பி இருப்பார்கள். அவ்விதமாக நம்பினால் எங்கள் வாக்குத்தத்தம் நிறைவேறும். எங்களுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் அதன் அதன் காலத்தில் ஏற்ற வேளையில் ஏற்ற மாறி சம்பூர்ணமாய் அவர் செய்து முடிப்பார். எடுத்தவுடனே வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்று நாங்கள் என்ன செய்யக்கூடாது? நினைத்திருக்க கூடாது. தேவன் செய்வார், எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், அவர் எப்போது செய்கின்றாரோ அப்போதுதான் அது நன்மையாக இருக்கும். அதற்கு முன்பதாக வாக்குக்கு நிறைவேறினால் எங்களுக்கு தீமையும் சிலவில் ஏற்படலாம், நாங்கள் தேவனை விட்டு தூரமும் போய்விடலாம் என்பதற்காக தேவன் சில காரியத்தை என்ன தாமதிக்கிறார். ஆனாலும் புல்லாங்கினால் சோதிக்கிற தேவன் அல்ல. ஆகவே இந்த வேளையிலே எங்களுடைய வாக்கு இந்த ஆண்டில் நிறைவேற வேண்டுமானால், இந்த ஆண்டிலோ இந்த ஆண்டிலே கொடுத்த வாக்கு நிறைவேற வேண்டுமானால் நாங்கள் என்ன செய்யணும்? நம்ப வேண்டும். நம்பி காத்திருக்க வேண்டும். காத்திரு, பொறுத்திரு, கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பியிரு, அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆகவே இங்கே நம்பிக்கை மாத்திரமல்ல, அடுத்ததை பாருங்க, தேவன் வாக்குப்பண்ணை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கின்றார் முழு நிச்சயமாக நம்பி தேவனை மகிமைப்படுத்துகிறார். அப்ப அவர் அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார் என்று தேவனை நாங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். எங்களுக்கு ஒரு மாதம் சென்றவுடன் இல்லை ஒரு வருடம் சென்றவுடன் எங்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லையே, இந்த ஆண்டு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லையே என்று நாங்கள் சோர்ந்து போய் தேவனை விட்டு தூரம் போவோமானால் வாக்குத்தத்தம் நிறைவேறாது. அப்ப என்ன செய்ய வேண்டும்? வாக்குத்தத்தம் தந்த தேவன் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர், அவர் நித்திய தேவன், அவர் பொய்யுரையாதவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். வாக்கு தத்தத்தை அதன் அதன் காலத்தை செய்து முடிப்பார் நம்பிக்கையோடு இருந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். இல்லை, வாக்கு தத்தங்களை எடுத்திருக்கிறோம், வாக்கு தத்தங்களை எடுத்தோம், அதை மாத்திரம் நீர் ஆசீர்வாதமாய் இருப்பாய், ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வாக்கு தத்தத்தை எடுத்திருக்கிறோம். அதை மாத்திரம் நாங்கள் தியானிக்க கூடாது. அதற்கு முன்பதாக பின்பதாக இருக்கின்ற வேத வசனம் முழுவதுமாக தியானிக்க வேண்டும், அந்த அதிகாரத்தை தியானிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவ பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் பரிசுத்த வேதாகமத்தை முழுவதுமாக படித்திருக்க வேண்டும். ஒரு நேரம் மாத்திரமல்ல, நேரம் கிடைக்கும் நேரமெல்லாம் தியானித்து தியானித்து கர்த்தருடைய வேதத்தை முற்று முழுதாக நாங்கள் அறி நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். அந்த நீர் ஆசீர்வாதமாக இருக்கிற வாக்குத்தத்தம் எனக்கு கிடைத்திருக்கிறது, இந்த வாக்குத்தத்தம் இந்த ஆண்டில் எனக்கு நிறைவேறும் என்று நினைத்தோமானால் அது நடக்காது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் கர்த்தருடைய வேதத்தை முற்று முழுவதுமாக அந்த ஆதியாகமம் இருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நாங்கள் தியானித்திருக்க வேண்டும், வாசித்திருக்க வேண்டும், அறிந்திருக்க வேண்டும். கர்த்தரை அறிகிற அறிவிலே பலப்பட வேண்டும். சத்தியத்திலும் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று அங்கே எங்கே சொல்லப்படுகின்றது? யோவான் சுவிசேஷத்திலே எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகின்றது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும். ஆகவே அருமையான தேவஜனங்களே, அந்த வாக்குத்தத்த வசனத்தை மாத்திரம் நீங்க நம்பிக்கொண்டிருக்காதபடிக்கு தேவனுடைய அந்த வேதம் அனைத்தையும் நாங்கள் தியானிக்க வேண்டும். தியானித்து அந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நாங்கள் மேலும் கீழுமாக தியானிக்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், உபாகம புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே முதலாம் அதி வசனம் இருந்து இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் இருந்து பதினான்காம் வசனம் வரைக்கும் ஆசீர்வாதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாலாக்கமல் தலையாகவாய், நீ கீழாக மேலாகவாய், நீ மூக்கில் மரத்திலும் ஆசீர்வாதம், இவ்விதமாக ஆசீர்வாதமாக வசனங்கள் இருக்கிறது. அது எவ்விதமாக ஆசீர்வாதமாக வரும்? தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால், தேவனுடைய சத்தத்தை கேட்டால், அவர் கட்டளை நியமங்களை கை கொண்டால், கட்டளை நியமங்களை எவ்விதமாக கை கொள்ளலாம், வேதத்தை ஆராய்வது. அப்ப வேதத்தை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இவ்விதமாக வாழ்ந்திருக்கும் போது, இவ்விதமாக எங்களை அபியாசப்படுத்தும் போதுதான் வாக்குத்தத்தம் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். இன்னும் அந்த அதனோடு என்ன செய்ய வேண்டும்? நம்பிக்கையோடு மாத்திரம் அவரை மகிமைப்படுத்துறது மாத்திரமல்ல, இன்னுமாக அங்கே அடுத்த வசனத்தை பாருங்க. அதனோடு அந்த வசனத்திலே தான் தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனான. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எங்களுக்கு அந்த நம்பிக்கை எங்களை வெட்கப்படுத்தாதபடிக்கு அவரை விசுவாசிக்க வேண்டும். அந்த பாருங்க, எங்கள் வாழ்க்கையில் இருக்க போராட்டங்கள், எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள், எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நிலக்கங்கள், எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் போல அந்த மலை போல காரியங்கள் எங்களை விட்டு விலகுவதற்கு அந்த மலையை பார்த்தா, எந்த மலை? எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய கண்ணீர்கள், அந்த மலை போன்ற காரியங்கள் எங்களை விட்டு போவதற்கு மலையை பார்த்து பேந்து கொண்டு சொன்னால் உன்னுடைய விசுவாசம் அதை செய்யும். இந்த மலை போன்ற பிரச்சனையை பார்த்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போன்று சொன்னால் அந்த விசுவாசம், சிறிய அளவு விசுவாசம் இருந்தாலே அந்த விசுவாசம் உன்னுடைய வாக்கு தத்தத்தை நிறைவேற்றும், உனக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றும். அங்கே பாருங்க, ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அல்லேலூயா. அப்ப அந்த வாக்கு தத்தத்தை குறித்து நம்பி மகிமைப்படுத்தி விசுவாசத்தினால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அல்லேலூயா. ஆகவே ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு நாங்கள் எடுக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஜீவனுள்ள வார்த்தை உள்ள ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை. அங்கே சொல்லப்படுகின்றது, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று அவனுக்காக மாத்திரமல்ல நமக்காகவும் எழுதப்பட்டு இருக்கின்றது. அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு ஆபிரகாம் அந்த காலங்களில் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் இன்றைக்கும் எங்களுக்கும் கொடுக்கிறார். ஆகவே அந்த வாக்குத்தத்தம் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற நாங்கள் முதலாவது அவரை நம்ப வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம்? அந்த ஆண்டின் முதல் நாளிலே வந்துட்டு வாக்குத்தத்தத்தை எடுத்தால் கர்த்தர் கடவுளங்களை ஆசீர்வதிப்பார் என்ற எண்ணத்தோடு இருக்கிறோம். கடைசி வரைக்கும் நடக்காத காரியம். உனக்கு ஆபத்திலே விடுதலையாக்கிற தேவன் என்ன செய்ய வேண்டும்? மகிமைப்படுத்த வேண்டும். ஆபத்து காலத்திலே நீ நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்ப மகிமைப்படுத்துகிற விதமாக தேவனுடைய சமூகத்தில் ஆராதனை நடக்கின்ற நேரங்களில் நாங்கள் தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். தேவ சமூகத்திலே நாங்கள் கூடி ஆராதிக்க வேண்டும்.
அது மாத்திரமல்ல, சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை சொல்லுகின்றது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்ன அந்த வசனத்தை அந்த அதிகாரத்திலே இந்த ஏழை கூப்பிட்டான், அவன் அவனை இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி விடுவித்தார். அப்ப வாக்குத்தத்தத்தை எடுத்து அவர் எல்லாவற்றையும் செய்வார் நீங்க நினைக்காதீங்க. கர்த்தரை தேட வேண்டும். எவ்விதமாக தேடலாம்? வேதத்தை ஆராய்வதனால், வேதத்தை தியானிப்பது. ஆகவேதான் அங்கே சங்கீதம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே என்ன சொல்லப்பட, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அந்த வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப நாங்க பாக்கியவானா இந்த ஆண்டில் வாழ வேண்டுமா, இல்ல அடுத்தடுத்த ஆண்டில் வாழ வேண்டுமா என்றால் நாங்கள் என்ன செய்யணும்? கர்த்தருடைய வேதத்தை ஆராய வேண்டும், தியானிக்கணும். ஆகவே நான் அதுக்கு முன்பதாக சொன்னேன், நாங்கள் வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேத வசனம் அனைத்தையும் தியானிக்க வேண்டும். தியானித்து இப்போதுதான் எங்களுக்கு தெரியும், நாங்கள் இவ்விதமாக நடந்தால்தான் இந்த வாக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும், இவ்விதமாக நடந்தால்தான் தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோம். ஏதோ முதலாம் தேதியிலே வந்து போதகர்மார் அங்கே கூப்பிட்டு அந்த வாக்குத்தத்தத்தை தந்தால் நிறைவேறும் என்று அல்ல. நீங்கள் உங்களுடைய விசுவாசமே உங்களை வெற்றி சிறக்கப்படும். நீ விசுவாசித்தால் தான் தேவ மகிமையை காண்பாய். நீ நம்பினால்தான் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை வெற்றி பெற்றுக் கொள்வாய். அப்ப உனக்குள்ளே தான் இருக்கின்றது. நீ திருவிருந்துக்கு மாத்திரம் தேவ சமூகத்துக்கு வாரது, மாதத்தில் வருடத்தில் அந்த முதல் நாளில் வாரது, அப்படி அல்ல. உனக்கு ஏழு நாளை கொடுத்திருக்கின்றார். ஆறு நாள் உன்னுடைய தேவைகளுக்குரிய வேலைகளையும் செய்ய வேண்டும். அந்த ஆறு நாட்களும் தேவனையும் தேட வேண்டும். நேரம் கிடைக்கின்ற தேவனை துதிக்கலாம், வேதத்தை தியானிக்கலாம், ஜெபிக்கலாம், அதையும் செய்ய வேண்டும். அதை விட ஏழாம் நாள் ஓய்ந்திருந்து பரிசுத்த நாளாக தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். இவ்விதமாக செய்து அவருடைய கட்டளை நியமங்களை கைக்கொள்ளும் போது வேதத்தை தியானிக்க வேண்டும், ஆராய வேண்டும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்தின் முதலாம் வசனத்தில் சொல்லப்பட கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிக்க வேண்டும், நாள்தோறும் துதிக்க வேண்டும். நாள்தோறும் நாங்கள் துதிப்பதற்கு ஒரு நேரத்தை ஏற்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, எக்காலத்திலும் இந்த நேரத்திலும் நாங்கள் துதிக்கலாம். நாங்கள் போக்கிலும் வரத்திலும் மனதுக்குள்ளே உள்ளத்துள்ளே இருந்து அவரை துதித்துக் கொண்டிருக்கலாம். உள்ளத்தில் வேத வேத வசனங்களை தியானித்துக் கொண்டிருக்கலாம். அவ்விதமாக இருக்கும்போது அங்கே லூக்கா புஸ்தகத்திலே பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் என்று நினைக்கின்றேன். தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிட தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவரின் பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து நியாயம் செய்வார். அல்லேலூயா. நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து நியாயம் செய்வார். அப்ப என்ன செய்ய வேண்டும்? வேதத்தை ஆராயிற மாத்திரமல்ல, வேதத்தை தியானிக்கிற மாத்திரமல்ல, அந்த வேதத்தை, சத்தியத்தை நாங்கள் நம்ப வேண்டும். ஆபிரகாம் நம்பினான். ஆகவே நாங்கள் நம்பி தேவனிடமிருந்து இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற அவரை நாங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவேதான் நாங்கள் அங்கே பாருங்க, நான் சொன்ன வசனம் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அந்தப்படியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுவர்கள் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராக அவர்களுக்கு நியாயம் செய்வாமல் இருப்பாரோ? செய்வார். அதுக்கு என்ன வேண்டும்? நம்பிக்கை வேண்டும். ஆபிரகாம் நம்பினது போல அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் அந்த வாக்கு உன் வாழ்க்கையிலே நிறைவேறும். நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றினீ. நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றினீ. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றினீ. உடன்படிக்கையின் தேவன் உன் உண்மையில் என்றும் விலகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உன் உண்மையில் என்றும் விலகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றினீர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றினீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. அவர் மனம் மாற மனுபுத்திரன் அல்ல, பொய் சொல்ல மனிதன் அல்ல. அவர் சத்தியதேவன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வசிருஷ்டிகர். எங்களுக்கு வாக்கு கொடுத்தவர் மாறாதவர். நாங்கள் மாறிப்போய் நாங்கள் வழிவிலகி போவதனால் அந்த வாக்குகளை சுதந்திரிக்க முடியாமல் இருக்கின்றது. ஆனால் கர்த்தரோ உண்மை உள்ளவர்.
அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர், மாறாதவர், செய்வார். அவரை நம்பினால், அவர் மேல் அன்பு கூர்ந்தால், அவரை விசுவாசித்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் நிறைவாய் நடத்துவார். அங்கே பாருங்க, இன்னும் ஒரு காரியம் அங்கே சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ குறித்து உங்களுக்கு தெரியும். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்களுக்கு அங்கே நேபுகாத்நேச்சாருடைய ஆட்சி செய்கிற காலங்களிலே அவருடைய அந்த அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டு காரியதரிசியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவருடைய ஆட்சிக்கு. அங்கே அந்த ராஜா என்ன செய்கிறார், ஒரு சிலையை செய்து வழிபட வேண்டும் எல்லோரும் என்று கட்டளை கொடுக்கின்றார். அவ்விதமாக அந்த சிலையை செய்து வழிபடாவிட்டால் எல்லோரும் அக்கினியிலே போடப்படுவீர்கள் என்று அறிக்கையும் விட்டு போட்டார். ஆனால் இங்கே காரியதரிசிகளாக வேலை செய்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ எவ்விதமானவர் என்றால், அவர்கள் கர்த்தரை சேவிக்கிறவர்கள், அவர்கள் கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள், அவர்கள் கர்த்தரை தெய்வம் என்று அறிந்தவர்கள். எவ்விதமாக என்றால், இந்த யாத்திராகமத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், மூன்றாம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இதை இவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். ஆறு சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ. இங்கே இவர் இந்த சிலையை செய்து வழிபட வேண்டும் என்றார். என்னை அன்றி வேறு உனக்கு தேவர்கள் உண்டாயிருக்கின்றால் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமிக்கு தண்ணீரும் கூட ஒரு சொரூபத்தையும் என்னையும் கூடவா விதமாக செய்து வழிபட வேண்டாம். அப்ப ஒரு சொரூபத்தை செய்திருக்கிறார், வழிபட சொல்வார். ஆனால் இவர்கள் கர்த்தரை நேசிக்கிறவர், கர்த்தர் மேல் அன்பு கூறுவர் சொல்றார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். எங்க இவர் அக்கினியிலே போடுவிப்பேன் என்றார். அந்த நேரத்தில் அன்பர்கள் சொல்றார்கள், நாங்கள் நீ சொன்ன இதுக்கு நாங்கள் உறுதிமொழி கொடுக்க முடியாது, உனக்கு உத்தரவு சொல்ல மாட்டோம். ஆனால் நீ என்னை அக்கினியிலே போடு வைத்தாலும் எங்களை நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். பாருங்க, என்ன வைராக்கியம், என்ன அன்பு! தேவனுடைய வார்த்தையை அவர் நம்பினார்கள். பின்னர் சொல்றாங்க, விடியாம விடுவியாமல் போனாலும் நீ சிலையை நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம். இந்த விசுவாசம், இந்த நம்பிக்கை, விடுவிப்பார் என்ற நம்பிக்கை அவர்களை விடுவித்தது. நாலாம் ஆயிரம் தேவபுத்தனுக்கு ஒப்பாயிருந்தவர்கள் விடுதலாய் கொண்டு வந்த போது அங்கே சிலையை செய்து வழிபட வேண்டும் என்று சொன்ன ராஜா மனம் திரும்புகிறார். அப்ப வாக்கு தத்தத்தை நம்ப வேண்டும், வாக்கு உண்மை உள்ளவர் என்று நம்ப வேண்டும். அவர் நம்பினார்கள். நம்பி நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிப்பார்.
இவ்விதமாக அருமையான தேவ ஜனங்களே, எங்களுக்கு இந்த ஆண்டிலே ஒரு விடுதலை வேணும். தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டுமென்றால் இந்த பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் ஆராதிக்க தியானிக்க வேண்டும். இந்த பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் முற்றுமுழுதாக அறிந்திருக்க வேண்டும். அவ்விதமாக அறிந்திருக்கும் போது அங்கே சத்தியத்தை அறிய சத்தியம் உங்களை விடுதலையாகும். அறியாதபடிக்கு உங்களுக்கு வியாதியில் விடுதலை வேணும், உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் மாற வேண்டும், உங்களுக்கு வேறு வேறு பிரச்சனைகள் மாற வேண்டும் என்றால் அது மாறாது. ஆனால் மற்றவர்களால் உங்களுக்கு உதவி கிடைப்பது போல இருக்கு, ஆனால் அது நிரந்தரமான உதவியா இருக்காது, அது சம்பூர்ணமாக இருக்காது. தேவன் உங்கள் வாழ்க்கையிலே நன்மை செய்ய நினைத்தால், கர்த்தர் ஆசீர்வதித்தால் அது ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஐஸ்வர்யம்னா ஒரு அவருடைய அந்த பரிசுத்த பரத்திலிருந்து என்ன அவங்களுக்கு ஐஸ்வர்யம் என்றால் நித்திய ராஜ்யம். அந்த நித்திய ராஜ்யத்துக்குரிய வாழ்க்கையிலே நாங்கள் வாழ்வதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கும் போது, அந்த ராஜ்யத்துக்காக நாங்கள் வாழ்க எங்களை அர்ப்பணிக்கும் போதோ, இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா வித ஆசீர்வாதத்தையும், எல்லா வித சமாதானத்தையும், எல்லா வித சந்தோஷத்தையும் அவர் எங்களுடைய வாழ்க்கையில கொடுப்பார். ஆகவே இந்த ஆண்டிலே நீங்கள் வாக்குத்தத்தங்களை எடுத்திருக்கிறீர்கள். அந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற முதலாவது அவரை நம்ப வேண்டும். அவரை அந்த நாள் மட்டும் நீங்கள் மகிமைப்படுத்தக்கூடாது. எப்போதெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் ஆராதனை நடக்கிறதோ, ஒரு வாரத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ ஏதோ ஒரு நாளை நியமித்து ஆராதனை செய்வோம். அந்த ஆராதனையை நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அடுத்தது அவரை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். அவ்விதமாக விசுவாசித்து நாங்கள் அன்பு தேவனிடம் காட்டும் போது அவர் சொல்லுகின்றார், ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவராய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலவற்றையும் நன்மை தீர்வாக செய்து முடிப்பார். இந்த ஆண்டிலே அவ்விதமாக நாங்கள் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்றால், நீங்கள் இந்த முதல் ஆண்டிலே முதலாம் தேதியிலே அழைக்கப்பட்டு வந்திருக்கிறீர்கள். வந்து நீங்கள் அந்த நாளோடு மட்டும் விட்டுவிடாதபடிக்கு அவர் அழைத்திருக்கிறார். அழைத்தவரை நாங்கள் தொடர்ந்து அன்பு கூற வேண்டும். உள்ளத்தின் ஆழத்தின் முழு உள்ளத்தோடும் முழு இதயத்தோடும் ஆவி ஆத்மா சரீரத்தோடும் நாங்கள் அவருடைய அன்பு கூற வேண்டும். அன்பு கூறும் போது அவர் சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.